ஆடி மாசம் பிறந்துருச்சு, எல்லா பக்கமும் ஆஃபர்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம டீமும் நம்ம விகடன் நேயர்களுக்காக அந்த இ சப்ஸ்கிரிப்ஷன்ல நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த ஒன் இயர் பேக் அப்படிங்கிறது ஒன் செவன் ஃபோர் நைன், அதோட மதிப்பு இப்போ ஆஃபர்ல வந்து எயிட் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதோட டூ மந்த்ஸ் போனஸும் உண்டு. இந்த பேக் பண்றவங்களுக்கு two hundred rupees Amazon gift வவுச்சரும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டூ இயர்ஸ் பேக் வந்து டூ டபுள் நைன் எயிட்டு, அதோட offer price one seven double nine.
ம்.
அதுக்கும் வந்து டூ டூ மந்த்ஸ் போனஸும் அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அமேசான் கார்டும் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி லைஃப் டைம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அதை வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினோராயிரம் நீங்க சேமிக்கலாம். அதுக்கு வந்து கூடுதலாக முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒர்த்துள்ள ஒரு கிஃப்ட் வச்சுன்னு வந்து கொடுக்குறாங்க.
ம்
நிச்சயம் வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
இன்னைக்கு தமிழ்நாடு நாளா தமிழ்நாடு அரசு வந்து கொண்டாடுறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜூலை பதினெட்டை வந்து தமிழ்நாடு நாளா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒண்ணுல தான் வந்து மொழி வாரியா மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டுச்சு. அதை தான் வந்து நம்ம பக்கத்து மாநிலங்கள்லாம் மாநில தினமா கொண்டாடுறாங்க.
ம்
இங்கேயுமே அதே நடைமுறை தான் இருந்தது. திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூலை பதினெட்டுல தான் முதல் முறையா இந்த மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருந்ததை வந்து தமிழ்நாடு அப்படின்னு மாத்துறதுக்கான தீர்மானம் வந்து கொண்டு வந்தாரு பேரறிஞர் அண்ணா.
ம்
அந்த தினம் தான் தமிழ்நாடு நாளா இருக்கணும்னு சொல்லி அவங்க கொண்டு வராங்க, கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு எதிர்ப்புமே இருக்கு. நவம்பர் ஒண்ணு தான் வந்து தமிழ்நாடு நாள், அன்னைக்கு தான் வந்து மாநில தினமா கொண்டாடணுங்கிற குரல்களும் இங்க கேட்டுட்டு தான் இருக்குது.
ம் ஆனா தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க.
ம்
சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு.
ம்
அதன் காரணமாக பதினோரு பேரை காவல்துறை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, ராமு, செல்வராஜ், அருள், திருவேங்கடம், திருமலை, இப்படி வந்து ஒரு பதினோரு பேரு. இதுல வந்து மூளையா செயல்பட்டதுன்னு இப்ப காவல்துறை யார சொல்றாங்கன்னா ரெண்டு பேரை சொல்றாங்க. ஒருத்தர் வந்து வழக்கறிஞர் அருள், இன்னொருத்தர் வந்து திருவேங்கடம்.
ம்
திருவேங்கடம் தான் இப்ப அண்மையில என்கவுண்டர்ல வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு. ஆயுதங்கள்லாம் வச்சு காவல்துறையை மிரட்டினாரு, அதனால தற்காத்து கொள்றதுக்காக நாங்க அவரை சுட்டுக் கொண்டுட்டோம்னு சொல்லிட்டு காவல்துறைப்புல இருந்து விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்ப இன்னொருத்தர் வந்து அருள், வழக்கறிஞர் அருள். இப்ப இந்த பதினோரு பேரையுமே நீதிமன்ற காவல் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதுல அருள்ல வந்து நிறைய விசாரிச்சிருக்காங்க போல தெரியுது. அருள் யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு, அவருடைய அந்த பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் என்னென்னு விசாரிச்சதுல இப்ப நாலு பேர் சிக்கி இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்
அதுல முக்கியமானவங்க மலர்கொடி. மலர்கொடி யாருன்னா அதிமுகல வழக்கறிஞர் பிரிவு பிரிவுல இருக்காங்க. இவருடைய கணவர் வந்து தோட்டம் சேகர். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சிவகுமார் அப்படிங்கிற நபரால சேகர் வந்து கொல்லப்படுறாரு. கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு பழிக்கு பழி வாங்குறதுக்காக மலர்கொடியோட மகன்கள் கூலிப்படையோட சேர்ந்து ரவுடி கும்பலோட சேர்ந்து சிவகுமார் வந்து டி நகர்ல வச்சு கொல்றாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது அந்த சம்பவம் ரொம்ப பேசுபொருள் ஆச்சு. இப்ப இந்த மலர்கொடியும் இந்த வந்து பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டது, பண பரிவர்த்தனையில வந்து நிறைய பணம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
இதுல இன்னொருத்தரா கைது ஆயிருக்காரு ஹரிஹரன் அப்படிங்கிறவர். இவர் வந்து தமாகாவை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு திருச்சியில தமாக மாநாடு நடந்தது. அந்த மாநாடுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு ஹரிஹரன்.
ஓஹோ!
மலர்கொடி வந்து இந்த ஹரிஹரனை வச்சுதான் பணப்பட்டுவாடெல்லாம் பண்ணாங்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஹரிஹரனுக்கும் சரி மலர்கொடிக்கும் சரி முன்னாடியே ஆம்ஸ்ட்ராங்கா கொலை பண்ண போறாங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னொருத்தர் மூன்றாவது நபர் யாருன்னா சதீஷ், திருநின்றை ஊரை சேர்ந்தவர். இவருடைய அப்பா வந்து குமரேசன், திமுக ஒரு இலக்கிய பிரிவுல துணை அமைப்பாளரா இருக்காரு. இந்த சதீஷ் யாருன்னா வழக்கறிஞர் அருளுடைய டிரைவரா செயல்பட்டு இருக்காரு.
ம்ஹ்ம்.
இவருக்குமே முன்னாடியே தெரியுமா ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை பண்ண போறாங்க, யார் மூலமா கொலை பண்ண போறாங்கிறது எல்லாமே தெள்ள தெளிவா தெரியுதுனால இப்ப காவல்துறை அந்த டிரைவர் சதீஷுமே கைது பண்ணிருக்காங்க. இப்ப அவங்க மொத்தத்துல கைதான மூணு கட்சிகள்னு பாக்குறப்ப அதிமுக வழக்கறிஞர் நிர்வாகி மலர்கொடி, அதே மாதிரி தமாக தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த ஹரிகரன், அதே மாதிரி திமுக அவங்க அப்பா திமுக இருக்காரு சதீஷ்.
ம்.
இதுல பாஜகவும் சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அஞ்சலிங்கிற நபர் வந்து இப்ப காவல்துறை தேடிட்டு இருக்காங்க. அஞ்சலி பத்தி யாராவது தகவல் கொடுத்தா சன்மானம் கொடுக்கப்படும், அந்த அவங்களுடைய ஐடென்டிபிகேஷன் ரகசியம் காக்கப்படுங்கிறத காவல்துறை அறிவிச்சாங்க. அஞ்சலி யாருன்னா ஆற்காடு சுரேஷோடைய காதலி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க பாஜகல ஒரு மகளிர் அணி நிர்வாகியா செயல்பட்டு இருக்காங்களா. இப்ப அஞ்சலி அப்ஸ்காண்ட் ஆகி இங்க தலைமறைவா இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோப்பம் பிடிச்சிருக்கு தமிழ்நாடு காவல்துறை. இப்ப சிபிசிஐடி ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
விசாரணையில தான் யாரு என்ன மறைமுகமா எந்த உதவி பண்ணியிருந்தாலும் தூக்குறது முடிவோட இருக்காங்களாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்திருக்கு இந்த சம்பவத்தால.
ம்ஹ்ம்.
ஏன்னா முன்னாள் முதல்வர் ஊப்பிலிருந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லைன்ட்டு போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கூட்டணி கட்சிகளே இங்க ஒண்ணும் சரியில்லைன்னு சொல்றதுனால இப்ப கோபம் ஆயிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காவல்துறை மந்திரி.
ம். கொஞ்சம் முன்னாடியே கோவம் ஆயிருந்தாருன்னா இதெல்லாம் தடுத்திருக்கலாம். இதுல வந்து என்னன்னா, மலர்கொடி அவங்கள வந்து அதிமுகல இருந்து நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி அந்த தமாக ஹரிகரன் அவரு மாநில மாணவர் அணியோட துணைத் தலைவர்னு சொல்றாங்க. அவரையும் வந்து கட்சி ஒழுங்கு நடவடிக்கை காரணமா நீக்கிறேன்னு ஜி கே வாசன் சொல்லியிருக்காரு.
ம்
அஹ் இதுல பார்த்தா அதை க ஆருத்ரா வேற சம்பந்தப்பட்டிருக்கு. கட்சி பாகுபாடு இல்லாம இந்த கொலையை சுத்தி எல்லா கட்சியில இருந்தும் ஆட்கள் மாட்டுறாங்க. அஹ்
ஆமா, இதுக்கு நடுவுல அண்ணாமலை தருமபுரி போயிருக்காரு.
ம்.
அங்க ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லி பெற்றோர்கள் கேட்க ஆருத்ரன்னு பேர் வச்சிருக்காரு.
ஆகா, ஏதோ இதெல்லாம் லிங்க் பண்ணி பார்க்க என்னென்னமோ தோணுது நமக்கு.
அதான் கேக்குறாங்க, இப்ப இருக்கிற பிரச்சனையில இவர் வேற ஆருத்ரன்னு பேர் வைக்கிறாரு, பாத்தீங்களா அவரோட குசும்புன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்களே சொல்றாங்க.
ஆ. ம், ம். ஓகே. அதே மாதிரி இன்னொரு அமைச்சர், மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே, அவர் வந்து இங்க சென்னைக்கு வந்திருந்தாரு. வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியை நேர்ல சந்திச்சு ஆறுதல்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அதே மாதிரி சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும் அப்படின்னு சொல்லி நான் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. இதை தாண்டி வந்து திருமாவளவன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்களுக்கெல்லாம் வந்து தலித் தலைவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்குது, பாதுகாப்பை பல பலப்படுத்தணும் தமிழ்நாடு அரசுங்கிறதையும் சொல்லிட்டு போயிருக்காரு. ராம்தாஸ் அத்வாலே வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாரு. செல்லூர் ராஜூ வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அவங்க கவுன்சிலர்கள்லாம் வாக்கிங் போறாங்க, நம்ம கவுன்சிலர்கள்லாம் அவங்கெல்லாம் போகாதீங்கன்னு சொல்லுங்க, ஏன்னா போனா என்ன நடக்குங்கிறதே தெரியல. மதுரையில அதுவும் வாக்கிங் போறவங்களுக்குலாம் நிறைய நடக்குது, அதனால கொஞ்சம் இடைத்தேர்தல் வந்துடாம பாத்துக்கோங்க.
ம்.
இடைத்தேர்தல் வந்தா இவங்க வேற ஜெயிச்சுட்டு திராவிட மாடல் ஜெயிச்சிருச்சுன்னுலாம் பேசுவாங்க, அதனால பாத்துக்கங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த பிரஸ் மீட்டே கலகலப்பா மாத்திருக்காரு.
இல்லைன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் சரி, எம்எல்ஏக்கள் சரி, கவுன்சிலர்கள் சரி, பயந்து போய் தான் இருக்காங்களாம். இந்த வாக்கிங் போறது வீட்டுலயே த்ரெட்மில்ல போட்டே ஓடிக்கலாம், வெளியில எதுக்கு போய் அப்படின்னு.
ம். ம்.
ஆனா என்னன்னா, யாருக்கு இந்த துரோகமும் பண்ணாதவங்க, யார் புத்திலையும் குத்தாதவங்க தைரியமா நடமாடலாம்.
ம்.
ஆனா இந்த அரசியல்வாதிகள்லாம் பயப்படுறத பார்த்தா ஏதோ பண்ணிருக்காங்கன்னு மாதிரி தானே தெரியுது.
ம்.
சரி, ஓகே. இன்னொருத்தவங்க வந்து நான் ஏமாறவே மாட்டேன், என்னால ஏமாத்தவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணத்துக்கு கிளம்பியிருக்காங்க சசிகலா.
ம். ஏமாந்து தானே போய் நிக்கிறாங்க, அதனாலதானே இந்த சுற்றுப்பயணமே.
அதுதான் என்னன்னா, சசிகலா வந்து தென்காசியில காசி மேஜர் புறத்துக்கு பக்கத்துல வந்து அகஸ்தியர் பாதம் இருக்கு. அங்க அகஸ்தியர் பாதத்துல அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வேன்ல கிளம்பியிருக்காங்க.
ம்.
வேன்ல வந்து முன்னாடி அதிமுக கொடி, அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே ஓபிஎஸ் சசிகலாவும் அந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது உத்தரவெல்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் போய் வாங்கினாங்க.
ம்.
இருந்தா கூட அவங்கெல்லாம் பொருட்படுத்துற மாதிரி தெரியல.
ஆமா. ம்.
சசிகலா அந்த வேன் முன்னாடி அதிமுகவுடைய கொடி, ஜெயலலிதாவுடைய படம், சசிகலாவுக்கு பின்னாடி வர்ற கார்களையுமே அதிமுகவுடைய கொடி.
ஓ.
அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னா சுற்றுப்பயணத்தை.
ம்.
அதிமுகவை நான் ஒன்றிணைக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்றாங்க. அதை தாண்டி அந்த சுந்தர பாண்டியபுரம் அப்படிங்கிற பகுதியில் வர்றப்ப தொண்டர் ஒருத்தர் அதிமுக சசிகலாவுடைய தொண்டர் நினைக்கிறேன், ஆனா அதிமுகவுடைய தொண்டர்னு சொல்லிட்டு சசிகலா தரப்புல இருந்து சொல்றாங்க, நீங்க நிச்சயம் எங்க வீட்டுக்கு வந்துட்டுதாம்மா போகணும்னு சசிகலாவோட கோரிக்கை வைக்க சசிகலா இறங்கி வந்துருக்காங்க.
ம். ஓகே. ஆஹா, ஆ.
உடனே அந்த தொண்டர் சசிகலாவுக்கு முத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்படியா? ஓகே.
அந்த முத்தத்தையும் சுவாமி வாங்கிட்டு சிரிக்கிறாங்க கலகல கலன்ட்டு.
ம்ஹும்.
இந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு சசிகலா அன்கோ சோசியல் மீடியால பாத்தீங்களா தாயெல்லத்தோட பழகுறாங்க, அவங்கள போய் நீக்கிட்டீங்களே நீங்க கட்சியை விட்டு.
ஓகே. ஆ, ஆனா கொஞ்சம் பழைய ஸ்கிரீன் பிளேயா இருக்கே அது. சரி, அந்த screen play ஆமா, இன்னும் வந்து அந்த இடத்துல இருந்து இவங்க கிளம்புவாங்களாம், ஒருத்தர் வந்து கேட்பாங்களாம்.
M G R screen play
சரி, இந்த இது இந்த ஸ்கிரீன் பிளேல அந்த இடம் வரலையே, அந்த சபதம் பண்ண இடம், அங்க எப்போ வருவாங்க?
சபதம் படம் அன்னைக்கு வரும். சவுத்துல ஃபுல்லா முடிக்கிறாங்களாம்ப்பா, அதற்கு பிறகுதான் சென்னை வராங்கப்பா.
ஓ.
தென்காசி ஆரம்பிச்சிருக்காங்க, சவுத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
Okay, okay. ஆ, ஆ.
இதுல என்னன்னா சவுத்துல இருந்து தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எலெக்ஷன் முடிஞ்சோடனே நீ சசிகலா சத்துன்னு ஒரு குரல் வந்தது.
ம்.
முன்னாள் அமைச்சர் காமராஜ், அதே மாதிரி சி விஜயபாஸ்கர், ஓ எஸ் மணியன், இவங்க மூணு பேரும் தான் டெல்டா மாவட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வந்தவர் சசிகலா சேர்த்துக்கணும், ஓபிஎஸ் சேர்த்துக்கணுங்கிற மாதிரி காமராஜ் தான் சொன்னாரு.
ம்.
விஜயபாஸ்கரும் சரி ஓ எஸ் மணியனும் ஆமா சாமி தான் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரும் கருத்து சொல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கருத்து எதுவும் சொல்லவே இல்லையா.
ம்.
ஆனா இப்ப காமராஜ ஓரங்கட்டுற வேலை எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடின்னு சொல்றாங்க.
ஓஹோ! ஆ.
அதுக்கு காரணம் என்னன்னா, அண்மையிலதான் வந்து இந்த காவிரி விவகாரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருந்தாங்க. எல்லா கட்சி சார்பும் வந்திருந்தாங்க. அதிமுக சார்பு யாரும் வந்தாங்கன்னா எஸ்பி வேலுமணியும் ஓ எஸ் மணியும் வந்தாங்க. எஸ்பி வேலுமணி எல்லாருக்குமே தெரியும், கோவையை சேர்ந்தவர். ஓ எஸ் மணியும் நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர்.
ம்.
டெல்டாக்காரர்னா அது காமராஜ் தான். இன்னொன்னு வந்து அந்த பகுதியில நிறைய வந்து காவிரி நீர் வந்து தேவைப்படுது.
ம்.
முன்னாடி அதிமுக ஆட்சியில ஒரு வேளாண் துறை மந்திரியாகவும் வந்து இருந்தாரு. அப்ப அவர் வந்து புறக்கணிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மெல்ல மெல்ல காமராஜ் உரம் கட்டப்படுவார். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஓபிஎஸ் சசிகலா சேர்த்துக்கலாம், தினகரன் சேர்த்துக்கலாம்னு சொல்றாங்களோ எல்லாரையும் ஓரம் கட்டி கட்சியை விட்டு தூக்குறது, பொறுப்புல இருந்து தூக்குறது முடிவுல இருக்காராம் எடப்பாடி பழனிசாமி.
ம்ஹும். ஓஹோ! சரி, இன்னொருத்தரும் சவுத்துல இருந்து கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காரு, சசிகலாவை சேர்த்துக்க கூடாது அப்படின்ட்டு. அஹ் கருவாடு மீனாகலாம் அப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, சசிகலாவை வந்து திரும்ப சேர்த்துக்கலாம்னு குரல் வருது அப்படிங்கிற கேள்விக்கு அதுதான் அந்த மாதிரிதான் அது.
கருவாடு மீன் ஆக முடியாது தானே.
அதான் கருவாடு மீனாக முடியாது, கறந்த பால் மடி புகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவங்க பண்ற சு சுற்றுப்பயணமே கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி தான். இப்படியே ஒரே ஓமைகளா எடுத்து போட்டு ஆர்.பி. உதயகுமார் வந்து பேசிட்டு இருக்காரு. ஏன்னா சவுத்துல இப்ப நம்ம தான் எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்கோம், பெரிய பதவி ஆட்சிக்கு வந்தா நமக்கு தான் கிடைக்கும், இவங்க வேற சவுத்துல இருந்து கிளம்புனாங்கன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி பயந்துருக்காரு போல.
ம். ம்.
அவர் வந்து அதனால என்னைக்குமே சசிகலாவுக்கெல்லாம் இடம் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு.
செம்மலை வந்து அது ஒரு செல்லாத காசுங்க, செல்லாத காசோலைங்க, அதான் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப எடப்பாடி தரப்பு ஒரு
ம். ம்ஹும். அங்க இருந்து எதுவும் வராதுங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்றாரு அவரு. செக் வராது.
கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சசிகலாவை. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஃபுல்லா எம்ஜிஆர் பாட்டாவே கேக்குறாராம், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு.
ம்ஹும். ம். ஓ, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கேக்குற மாதிரி கேக்குறாரா இல்ல?
ஆமா, கார்ல போறப்ப வெளியில போறப்ப எல்லா பக்கமும் எம்ஜிஆர் பாட்ட சவுண்டா வச்சு கேட்டுட்டு இருக்காராம் ஓபிஎஸ்.
ம். ம்ஹும்.
இதுல என்னன்னா இப்ப வழக்கு வேற போட்டிருக்காரு நவாஸ் கனி மேல.
ம். ஓ.
ஏன்னா ராமநாதபுரத்துல இந்தியன் முஸ்லீம் லீக் வென்றுட்டாங்க, அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு ஓபிஎஸ். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது வழக்கு போடுறது மட்டும்தானே, அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு இப்ப.
ம். ஆமா ஆமா, ஒரு சட்ட வல்லுநராவே மாறிக்கிட்டு இருக்காரு.
அதனால வழக்கு போறோம். இப்பதான் இன்னும் நிறைய வழக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு வேற, சரி இந்த வழக்கு போட்டு வைப்போம்னு போட்டு வச்சிருக்காரு. அது சாவகாசம்.
ஓகே, சரி.
அப்புறம் அம்பானி எல்லா இடத்துலாம் போயிட்டு வந்துட்டு போட்டிருக்காரு வழக்கு.
அப்புறம் அப்புறம் போட்டு வச்சிருக்காரு. இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த செல்லூர் ராஜூ வாக்கிங் போறதுக்கே பயமா இருக்காருன்னு சொன்னார் சொன்னோம்ல, அந்த செய்தி எதை ஒட்டி சொன்னாருன்னா, மதுரையில நாம் தமிழர் அஹ், நிர்வாகி பாலமுருகன் அவர் வந்து வாக்கிங் போகும்போதுதான் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு.
ம்.
அந்த வழக்குல நாலு பேரை கைது பண்ணாங்க காவல்துறை. இப்ப நாலு பேர்ல மூணு பேர் தப்பிக்க முயற்சி பண்ணாங்களாம்.
ம்.
அப்ப கீழே விழுந்து கால் எலும்பு வந்து முறிஞ்சிருச்சான். மூணு பேருக்கும் கட்டு போட்டு அந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க காவல்துறையில இருந்து. இப்ப சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பாமக சார்பா நாளைக்கு அந்த மின் கட்டண உயர்வுனால போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. சிபிஎம் கூட்டணியில் இருக்கிற சிபிஎம் கட்சியும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த மின் கட்டணத்தை திரும்ப வாங்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாங்க.
ஓகே.
தமிழ்நாடு அரசுல இருந்து இந்த மின் கட்டண உயர்வுன்னு சொல்லல, மின் கட்டண திருத்தமா.
ம்ஹும்.
அதுக்கு என்ன திருத்தம்?
அந்த விலையை திருத்திருக்காங்கல்ல அடிச்சுட்டு, இது திருத்தம் அப்படின்னு சொல்லி
இந்த தமிழ்ல வார்த்தைகளை விளையாடுறாங்களா தமிழக அரசு?
பேரெல்லாம் பயங்கரமா வைப்பாங்கல்ல டிஎம்கே கவர்மெண்ட்ல. சரி, இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தோட பொறுப்பு தலைமை நீதிபதியா இருந்தாரு ஆர்.மகாதேவன். அவர் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியா பதவி ஏத்துக்கிட்டாரு. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் அவரும் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆயிருக்காரு.
ம் ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி இந்த நீட் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. தேர்வு முகமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல இல்ல சின்ன அளவுல தான் அந்த மால் பிராக்டிஸ்லாம் நடந்திருக்கு, சின்ன அளவுல தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் ஆச்சு, அதனால மறுதேர்வுலாம் நீங்க வைக்க உத்தரவிடக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சிருந்தாங்க, வாதம்லாம் செஞ்சாங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் கேட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னா அது பெரிய லெவலில் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும் தான் நாங்க மறுதேர்வு உத்தரவிட முடியுங்கிறத சொல்லியிருக்காரு. இப்ப இதுல இருந்தே தெரியுது மறு தேர்வுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு.
ஓகே.
அதனால மாணவர்கள் தில்லா சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஏன்னா நிறைய மாணவர்கள் பயந்துகிட்டு இருந்தாங்க, திருப்பி எக்ஸாம் வச்சுட்டா படிக்கணுமா, திருப்பி அந்த பசங்களுடைய அந்த காலம் வேற டக்கு டக்குன்னு ஓடி போயிடும்ல, திருப்பி எக்ஸாம் வைக்கணும், அதுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணணும், திருப்பி கவுன்சிலிங் கூப்பிடணும், இன்னும் அதுக்கு வந்து மூணு நாலு மாசம் ஆயிடும், காலம் ஓடி போயிடும், அப்புறம் மூணு நாலு மாசம் வேஸ்ட் ஆயிடும் மாணவர்களுக்கு.
ம். ஆமா. ம். ஆமா, இப்ப இந்த எய்ம்ஸ் டாக்டர்ஸ் மூணு பேரை வேற கைது பண்ணியிருக்காங்க அந்த பேப்பர் லீக்ல.
ஆமா.
புல்டோசர் பாபா யூபில எல்லா பக்கமும் இந்த இஸ்லாமியர்கள் வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சுதான் தன்னோட செல்வாக்கை கட்டமைச்சாரு யூபி முழுக்க Yogi Adityanath. இப்ப அவரோட செல்வாக்கே இடிஞ்சு தரமட்டமாகிற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா கட்சிக்குள்ளே அவருக்கு எதிராக நிறைய பேர் வந்து கிளம்பியிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜக ஜெயிச்ச உடனேயே கேசவ் பிரசாத் மௌரியா அவர் தான் மாநில தலைவராக இருந்தார். நம்ம தான் சிஎம் ஆக போறோம்னு நினைச்சிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா அங்க ஒரு ட்விஸ்டா அமித்ஷா வந்து யோகியை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாரு. அங்கிருந்தே அவருக்கு வந்து ஒரு கோபம் யோகிக்கு மேலையும் பாஜக தலைமை மேலையும் கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கு இருந்தது. இப்ப அது வெளிப்படையா வெடிச்சிருக்கு.
ம்.
செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அங்க வந்து பேசும்போது கேசவ் பிரசாத் மௌரியா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம கட்சி அப்படிங்கிறது அரசாங்கத்தை விட பெரியதா தான் நம்ம நினைக்கணும், கட்சியில உள்ள தொண்டர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், இங்க உரிய மரியாதை இல்லாதனாலதான் நம்ம இன்னைக்கு தோத்து போய் நிக்கிறோம் இந்த லோக்சபா எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்ல அங்க உள்ள பாஜக நிர்வாகிகள்லாம் பயங்கரமா கிளாப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதுலயே யோகி வந்து அப்செட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தொண்டர்கள்லாம் வெறும் குட் மார்னிங் மெசேஜ் தான் அனுப்புறீங்க வாட்ஸ்அப்ல, எதிர்கட்சிகள் வச்ச கருத்துக்கு எதிர்கருத்தை நீங்க வைக்கல அப்படின்னு சொல்லி அவர் தொண்டர்களை திட்டிருக்காரு. இவர் தொண்டர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. இப்ப இந்த பிரச்சனை பொதுவெளிக்கு வந்து கேசவ பிரசாத் மௌரியா டெல்லி கிளம்பி போய் நட்டாவை பார்த்திருக்காரு. மாநில தலைவர் பூபேந்திர சிங் கிளம்பி போய் மோடியையே வந்து சந்திச்சிருக்காரு. இங்கே ஆதித்யநாத் வந்து ஆளுநரை போய் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புகளுக்கு அப்புறம் அவரோட முதல்வர் பதவிக்கே ஆபத்துங்கிற ரேஞ்சுக்கு எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் இவர் அகிலேஷ் யாதவ்லாம் வந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன், ஆடி ஆஃபர் மாதிரி நூறு எம்எல்ஏவை கொண்டு வாங்க ஆட்சி அமைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு.
இங்க இப்ப காங்கிரஸ்ல இருந்து அபிஷேக் மனு சிங்வி அவர் வந்து மூணு பேர் முதல்வர்கள் இருக்காங்க இப்ப யூபிக்கு, அதுல ரெண்டு பேர் முன்னாடி உள்ள துணையை மட்டும் கட் பண்றதுக்கான வேலையில இறங்கியிருக்காங்கன்னுலாம் போட்டு அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
Yogi Adityanath ஒரு பெரிய அப்செட்ல இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அவர் காணாம போயிருவாருங்கிற ரேஞ்சுக்கு தான் பேசிட்டு இருக்காங்க.
அடுத்த பிஎம்ஏ நான் தான் ரேஞ்சில பேசிக்கிட்டு இருந்தாரு. அதான் ஓவரா பண்ணக்கூடாதுன்னு அரசியல்ல.
ஆமா.
இது வெளியே வந்திருக்கு இப்ப. ஏன்னா காங்கிரஸ் தான் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்கன்னா, உட்கட்சி முதல் உட்கட்சி முதல் பிஜேபி கட்டுக்கோப்பான கட்சி, ஒரு ராணுவ கட்சி அப்படிலாம் பேசுவாங்க.
ஆமா, இப்ப பார்த்தா
அது ஊபி கோட்டைக்குள்ளே இவ்வளவு பாலிடிக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு.
கோட்டைக்குள்ளே இவ்வளவு ஓட்டை இருக்கு, அதனால அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இதுல என்னன்னா ஊப்பில இந்த ஹத்ராஸ் சம்பவம் யாருனாலையும் மறந்திருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த சக்சங் நிகழ்ச்சியில, இந்த போலே பாபா நடத்தின சக்சங் நிகழ்ச்சியில நூத்தி இருபத்தி மூணு பேர் வந்து உடல் நசுங்கி வந்து இறந்து போனாங்க. இப்ப பத்து பேருக்கு மேல கைது பண்ணிருக்காங்க. ஆனா அந்த போலே பாபா மேல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட பதிவாகல. இப்ப நேற்று ஒரு அறிக்கை கு-, கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சம்பவத்தால நான் மிகுந்த மன உளைச்சல் இருக்கேன், ஆனா எப்பவும் விதியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது அப்படின்லாம் வந்து அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு.
அதாவது அந்த இறப்பு யாராலையும் தடுத்திருக்க முடியாதுங்கிற.
தடுத்திருக்க முடியாது, ஏற்கனவே இவங்க இப்பதான் பிறப்பாங்க இப்பதான் இறப்பாங்க எழுதி வைக்கப்பட்டது, நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இவரோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
ஆனா ஊபி அரசாங்கம் இது வரைக்கும் இந்த போலே பாபா கிட்ட நெருங்கவே கிடையாது, எஃப்ஐஆர் கூட அவரோட பேர் கிடையாது.
ம்.
கேட்டா ஒருங்கிணைப்பாளர்கள் இவங்களதான் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
ஏன்னா புல்டோசர் பாபாக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது போலே பாபாவை அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாரு போல Yogi Adityanath.
அவரு
ஆனா அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாஜக எம்பி கங்கனா ரணாவத் அவங்க வந்து அந்த சங்கராச்சாரியார் இருக்கார்ல, ஜோதிர்மட சங்கராச்சாரியார், நம்ம கூட பேசியிருந்தோம்ல.
சக்தி வாய்ந்த சங்கராச்சாரியார்.
ஆமா, அவர் வந்து பேசியிருந்தாருல்ல, இந்த மாதிரி உத்தவ் தாக்கரேவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்றதுக்கு இந்து மதத்துல இடமே இல்லை அப்படின்லாம் வந்து பேசியிருக்க பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து அவரு ஏக்நாத் ஷிண்டேங்கிற பேர்லாம் அவர் குறிப்பிடல. ஆனா இவங்க வந்து ஏக்நாத் ஷிண்டேவை நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவங்களா வாண்டடா இறங்கியிருக்காங்க. நம்ம மதத்துல வந்து மக்களை வந்து சுரண்டுற அரசனை எதிர்க்கணும்னா அதுக்கு துரோகம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு அப்படின்னு அவருக்கே கிளாஸ் எடுத்திருக்காங்க. அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அவரு அவர் தேவையில்லாம அரசியல்வாதினா அரசியல் தான் பண்ணுவாங்க, பானிபூரியா விற்பாங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அவருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்களாம் பாஜக எம்பி.
கங்கனா ரணாவத்தா வேற லெவல்ல இருக்கிற பாலிடிக்ஸ்.
இப்ப இல்ல எந்த ஏர்போர்ட்ல யாருக்கிட்ட அற வாங்க போறாங்கன்னு தெரியல. அடுத்து
ஏன்னா அந்த மடாதிபதி கிட்ட பிரதமர் மோடியே இப்படிதான் நிப்பாரு.
அம்பானி, நீட்டா அம்பானி.
எட்டு லட்சம் கோடி வச்சிருக்கிற அம்பானி குடும்பமே வந்து பதறாங்க. ஆனா கங்கனா ரணாவத் அரசியல் எல்லாம் பண்ணுவோம், பானிபூரியா வைப்போம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுவும் ஏக்நாத் ஷிண்டேக்கு வேற சப்போர்ட் அவருக்கே. சரி, சப்போர்ட் இல்ல.
கட்சிக்காரங்க சப்போர்ட் இல்ல. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரவு பகலா உட்காந்து பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இந்த இருபத்தி மூணாம் தேதி தெரியும் என்ன இரவு பகலா உழைச்சாங்க அப்படிங்கிறது. ஆனா விலைவாசி உயர்வுங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. கடந்த ஆறு மாசத்துல மட்டும் இன்ஃபிளேஷன் ரேட்டு ஒன்பது பர்சன்ட் தாண்டி போயிருக்குங்கிறாங்க. பொருளாதார ரீதியா நம்ம ஒரு பர்சன்ட் வளர்ந்துருக்குமான்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறி தான் அது.
ம்.
எல்லா பொருட்களும் விலை அதிகமாயிருக்கான்.
ஆமா, இங்க வந்து காய்கறி வரத்து வேற கம்மியாயிடுச்சுன்னு காய்கறி விலையும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்ப
தக்காளி வெங்காயம் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான்.
போய்கிட்டு இருக்கு. இதுல
கொசூர்ல கூட யாருமே இப்பெல்லாம் இது தர்றது இல்ல.
கொத்தமல்லி தரதில்ல.
கொத்தமல்லி எல்லாம் பல கொழிஞ்சு போயிருச்சு. அதெல்லாம் கொத்தமல்லி காசுதான், கருவேப்பிலே தர்றது இல்ல.
அப்படியா? சரி, அந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு போல.
கொத்தமல்லி உங்க ஊர்ல தராங்களா ஃப்ரீயா உங்க ஏரியால?
இல்ல, எங்க ஏரியால தான் குடுக்குறாங்க ப்ரோ.
அப்படியா? அந்த கடையை பார்க்கணுமா நானு?
நீங்க அந்த கடைக்கு வாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து காதுல உரசிட்டு போச்சு குண்டு. அதுக்கப்புறம் வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு தீவிரமா. நமக்கு தான் வெற்றிங்கிறதுல உறுதியா இருக்காரு.
ம்.
இப்ப அமெரிக்காவோட பாதுகாப்புத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருக்கு வந்து ஈரான்ல இருந்து ஒரு த்ரெட் இருக்கு, அவர் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவரை படுகொலை பண்ணணும்னு ஒரு ஐடியா வச்சிருக்காங்க, அதை நோக்கி ஈரான் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்கன்னுலாம் வந்து ஒரு அலர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஈரான் இப்ப மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாங்க அப்படிலாம் நினைக்கல, நாங்க எப்பவுமே வந்து சட்டப்படிதான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம், அவர் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை வச்சு இந்த டாக் வந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் தான் இருந்தாரு. அந்த டைம்ல ஈரானோட ராணுவ ஜெனரல் சுலைமானி வந்து அமெரிக்காவால கொல்லப்பட்டாரு. அதுக்கு தான் வந்து பழிக்கு பழி வாங்க தான் திரும்ப கொல்ல பாக்குறாங்கன்னு பாதுகாப்பு படை சொல்றாங்க. ஆனா நாங்க வந்து சட்டப்படி தான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்னு இப்ப ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஏன்னா ஈரானுடைய அதிபர் இப்பதான் ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்சாரு. ம்.
உம் புதிய அதிபர் வேற வந்திருக்காரு. இந்த ரீல்ஸ் மோகம், செல்ஃபி மோகம் பத்தி நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னொரு சம்பவம் வந்து சேர்ந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆத்துல ஒரு குடும்பமே அடிச்சுட்டு போற மாதிரி ஒரு வீடியோ நம்ம பார்த்திருப்போம். அது பூனேல எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா அரசு மழை அதிகமா இருக்கு, அதனால மலைப்பகுதிகளுக்கு நம்ம போக வேணாம், யாரும் போகாதீங்கன்னு மக்களுக்கு அறிவுரை எல்லாம் கொடுத்து கட்டுப்பாடுலாம் வச்சிருக்காங்களாம். அதை மீறியும் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து இன்ஸ்டால இந்த டிராவல் இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்களாம், நிறைய டிராவல் ரிலேட்டடான ஸ்டோரிஸ்லாம் போடுறாங்க. அன்வி காம்தார்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஆடிட்டராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இவங்க ஃப்ரெண்ட்ஸோட அந்த ராய்காட் மலைப்பகுதிக்கு போயிருக்காங்க. அங்க வந்து வீடியோ எடுக்கும்போது தவறி விழுந்து முந்நூறு அடி ஆழத்துல அவங்கள வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க தீயணைப்பு படை. எடுத்துட்டு வந்து சிகிச்சை பலனின்றி அவங்க இப்போ உயிரிழந்துட்டாங்க. இந்த மாதிரியான இது தொடர்ச்சியா அந்த மாதிரி செய்திகள் நம்ம கேட்டுட்டே இருக்கோம்.
ம். ஆமா. ஒரு போட்டோவுக்காக உயிரே ரிஸ்க் எடுக்கிறாங்க, ஒரு சின்ன வீடியோவுக்காக வந்து உயிரையே பணயம் வைக்கிறாங்கிறதான் ரொம்ப அபத்தமாவும் இருக்கு, ஆபத்தாவும் இருக்கு. அதை பல இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா அந்த மாதிரி உயிரிழப்புகளை தடுக்க முடியாது. இன் இன்டர்வியூ, நாங்க ஏன் உங்களுக்கு வேலை கொடுக்கணும் சொல்லுங்க?
நீ தானடா வேலை காலியா இருக்கு விளம்பரம் போட்ட, இப்ப மாத்தி பேசுற.
முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு வான்னு கூப்பிடுறாங்க மணமகளை.
அதெல்லாம் முடியாது, தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் மம்பட்டியான் சாங் போட்டாதான் வருவேன்.
அது இப்ப ஃபேமஸ் ஆயிருக்கு தமிழ்நாடு கல்யாணத்துல. அந்த பாடி டான்ஸ் ஆடிட்டே வருவாங்க மணமகள்.
காமராஜரின் பாதையில் மோடி செல்கிறார் அண்ணாமலை.
காமராஜர் எப்பனே போட்டோ ஷூட் எடுத்தாரு?
சசிகலா என்னை ஏமாற்ற முடியாது.
எடப்பாடி என்னம்மா சொன்னீங்க?
சசிகலா சும்மா பேசிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சசிகலா ஜெயில இருந்து வெளியான சமயம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பெங்களூர்ல இருந்து வந்தாங்க.
ம்.
அப்படியே வீதி உலா மாதிரி வந்தாங்க, சுத்தி சுத்தி வந்தாங்க.
ஆமா, இப்ப அதே கார்ல தான் போறாங்களான்னு தெரியலையே. சுற்று அது தினகரன் எடுத்துட்டு போயிருப்பாரு.
வராடங்கள் எல்லாம் மாலைகள் என்ன மரியாதைகள் என்னன்னு ஒரு வெயிட்டை காமிச்சாப்புல தினகரன்.
ம்.
அப்ப எல்லாம் பேப்பர்ல ஹெட் நியூஸிங்கே அதான், எல்லாத்துலயும் பிரேக்கிங் நியூஸே அதான்.
ஆ.
இருபத்தி நாலு மணி நேரம் பிரேக்கிங் போட்டுட்டு இருந்தாங்க. சசிகலா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க, வந்து இப்ப வந்துட்டு அதிமுக மீட்க போறாங்க அப்படின்னு. இப்ப நேத்து திருப்பி தெற்காசில இருந்து கிளம்பிருக்காங்க.
ஆ.
காலையில நானும் பல பேப்பரை புரட்டி புரட்டி பாக்குறேன், ஒரு பாக்ஸ் காலம் நியூஸா மாறிடுச்சு.
ஆமா. ஆ. அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து சின்னம்மா உட்கார வச்சிருக்காங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க திருப்பி நான் வருவேன் மீட் பண்ண மீட் பண்ணு ஒரு டைம் சொன்னா ஓகே, ரெண்டு டைம் சொன்னா ஓகே, அதே பத்து பாஞ்சு டைம் கேட்கிறப்ப இவங்க வேலை இல்லை போல இருந்தா நான் நினைச்சுப்பாங்க.
ஆமா. ஆ.
இது எப்படி இருக்குன்னா கவுண்டர் சொன்ன மாதிரி தான் இருக்கு. கவுண்டர் மணி சொல்லுவார்ல, வந்து போன் ஒயர் பிஞ்சு ஏழு மாசம் ஆச்சுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். ஆ.
சரி, அதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் போன் ஒயர் பிஞ்சுங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே.
நன்றி.
நன்றி.